கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து ஆமாம் அதுக்கு முன்னாடி நான் ஒன்று கேட்கணும் அப்படின்னு கீதா கிட்டே கேட்டேன்னா சொல்லுங்கள் அப்படின்னா, ஆமாம் துங்காங்கிறவ யார் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பதில் சொல்ல முடியாமல் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னாச்சு அப்படின்னோன்னா, அவன் தாங்க நான் சொன்னேன்ல என்னை வந்து இந்த மாதிரி பழி வாங்காமல் விடக்கூடாதுன்னு சொல்லி துரத்திக்கிட்டு இருக்கவன், அவன் என்னன்னு நினச்சி தான் தீபாவை வந்து அழைச்சிட்டு போகலான்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான், நீங்கள் எப்படியாவது காப்பாற்றிருங்க அப்படின்னோடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் ரெண்டு பேரையும் வந்து அவங்ககிட்டேருந்து வந்து காப்பாற்றி அவனுக்கு ஒரு முடிவு கட்டாமல் விட மாட்டேன், நீங்கள் தைரியமாக இருங்க, எப்போதும் என்னை கேட்காம நீங்கள் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியில் போகாதீங்க அப்படின்னு கீதாவுக்கு சொல்லிவிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து அவங்க சரவணன் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. சக்திக்கு திடீர்னு வந்து தோணுது, இந்த தீபா இதை வந்து அழைச்சிட்டு வந்து இங்கே விட்டாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, அவங்கள போய் விசாரித்தா தீபாவோட சொந்தக்காரங்க ஹஸ்பண்ட் யாராவது பற்றின க்ளூ வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்துக்கே வந்து கிளம்பி வந்துடுறாங்க சென்னையிலேருந்து. வந்தோடனே அவங்க வீட்டு கதவை தட்டி கூப்பிட்றாங்க. ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு கேட்க, தீபாவை வந்து நீங்கள் தானே வந்து எங்கள் இடத்துல வந்து அழைச்சிட்டு வந்து விட்டீங்க அப்படின்னோடனே, அவங்க பேர் தீபாவா என்ன ஏதுன்னுலாம் எனக்கு தெரியல, இங்கே ஒருத்தவங்க அவங்க கீழே விழுந்திருந்தாங்க, அவங்கள வந்து அடிபட்டுருந்துச்சி, அதனால் அவங்கள அழைச்சிட்டு வந்து உங்க அங்கே சென்னையில் வந்து விட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அவங்கள பற்றி தான் நானும் கேட்குறேன், அவங்க பேர் தீபா தானே? ஆமாம் அப்படி தான் நினைக்கிறேன், ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் இங்கே வந்திருந்தார் அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க, தீபாவோட ஹஸ்பண்ட் வந்து இங்கே வந்திருந்தாங்களா அவங்கள தேடி அப்படின்னோன்னா, ஆமாம், ஆனால் நான் உங்களை வந்து தீபாவை அங்கே விட்டப்போ உங்களை பார்க்கவே இல்லையே அப்படின்னு கேட்டேன். அந்த சமயத்தில் நான் இல்லை, அதுக்கப்புறமேட்டுக்கு தான் எனக்கு வந்து வேலைக்கு வந்து அடுத்த ஷிஃப்ட்டுக்கு வந்திருந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா, சரி நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லணும், கார்த்தி வந்து தேடி பார்த்தப்ப வந்து அந்த இடத்துல இல்லைன்னு சொன்னாங்களே, அது ஒரு பெரிய கதைங்க, தீபாவுக்கு வந்து ஒரு சிக்கல் இருக்குது, அதை காப்பாற்றுறதுக்காக நான் தான் வந்து அவங்கள நல்லபடியாக வந்து எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோம். அப்படியா, ஆமாம், நீங்கள் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து கார்த்தி மட்டும் என் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போகிறேன், அவங்க மறுபடியும் வந்து உங்ககிட்ட வந்து ஏதாவது விவரம் தெரிஞ்சிருந்துச்சுன்னா என் நம்பருக்கு வந்து கார்த்தியை வந்து அவங்க தீபா ஹஸ்பண்டை கால் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு இவங்களும் நம்பரை வாங்கி வச்சிடுறாங்க. அதுக்கடுத்தது சரவணன் கூட வந்து மறுபடியும் இங்கே வந்து பார்க்கலான்னு கார்த்தி வருவாங்க. வர்ற சமயத்தில் கரெக்டாக வந்து சக்திக்கு வந்து எப்படியும் வந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணுறப்ப வந்து தீபா இருக்கிற இடம் தெரிஞ்சிரும், வேறு லெவலில் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன்.